யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஹே பொண்டாட்டி, முறைக்கும் போது ரொம்ப அழகா இருக்க. அதுவும் இந்த பச்சை கலர் ஹாஃப் சாரிக்கு உன் மூக்கு மட்டும் கொஞ்சம் செவந்தா போதும், அப்படி பச்சை கிளி மாதிரி இருப்ப.
யோ, பர்ச காணும்னு பொய் சொல்லி என்ன கதற விட்டது மட்டும் இல்லாம கிண்டலா பண்ற ஓனா?
ஏண்டி இதுக்கெல்லாம் யாராவது அழுவாங்களா?
இது வரைக்கும் இப்படி எல்லாம் இருந்ததே இல்ல. பர்ச காணும்னு நீ பாட்டுக்கு விட்டுட்டு வந்ததும் பயந்தே போயிட்டேன்.
சரி சரி சரி, கோவப்படாத விடு.
யோ, பல்ல பல்ல காட்டாத, எனக்கு கோவமா வருது, அப்படியே அரைஞ்சிட போறேன்.
ஏண்டி உன்னை இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டு பாதியில விட்டுட்டு போவனா?
நீலாம் போகக்கூடிய ஆள் தான். கல்யாண மேடையில என்ன பாதியிலே விட்டு வந்தானே நீ.
ம், ஆரம்பிச்சிட்டியா? மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுது.
முருங்கை மரமும் ஏறல, தென்னை மரமும் ஏறல. எனக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா? இது வரைக்கும் இப்படிலாம் இருந்ததே இல்ல.
சரிடி, சும்மா ஜாலிக்கு பண்ண விடு. இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட், அப்படி அப்படியே என்ஜாய் பண்ணிக்கணும்.
எது பில் கட்டலன்னு என்ன அங்க விட்டுட்டு வரதா உனக்கு என்ஜாய்மெண்டா? உன்னை பாரு நான் என்ன பண்றேன்னு.
ஹே லூசு, அடிக்காதடி. ஹே மகா, வேணா அடிக்காத.
ஐயோ, உன்னை அடிக்காத நான் சொல்றேன். நீ பண்ண வேலைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய் ஏய் வேணாண்டி.
ஐயோ ஐயோ விடியா.
திராட்சை தின்னா எரியுது எரியுது, புல்லில் நடந்தா வலிக்குது வலிக்குது, வெயில் சுட்டா ஜில்லுன்னு குளிருது, தேன்னு புரியாதா?
ஏன்னா
எப்படி உன்னை ஆஃப் பண்ண பாத்தியா?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நம்ம ரோட்ல நின்னுட்டு இருக்கோம், இங்க வச்சு கிஸ் பண்றீங்க.
என் பொண்டாட்டிய எங்க வச்சுனாலும் கிஸ் பண்ணுவேன். நான் மட்டும் கிஸ் பண்ணாம இருந்திருந்தா நீ அமைதியா நின்றுப்பியா? என்னை இன்னும் அடிச்சுட்டே இருந்திருப்ப.
சரி சரி, இது ரோடு, கையிடுங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
சரி, இங்கேயே நின்னுட்டு நான் போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எங்க ஒரு நிமிஷம், நான் பதட்டத்துல நீங்க கொடுத்த ஃபார்மை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் எனக்கு ஜாபுக்கு நீங்க ரெடி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு?
நானும் இப்பவே ரெண்டு மூணு இடத்துல அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கேன், பார்க்கலாம்.
ஆனா இன்னும் டிகிரியே முடிக்கலையே.
இன்னும் ஒரு ஆறு மாசம் தானே, சீனியர் கிட்டலாம் கொஞ்சம் சொல்லி வச்சிருக்கேன், எப்படியும் ஜாப் கிடைச்சிரும்.
ம் சரி, நான் போய் அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வரேன். எங்க அம்மா வரதுக்குள்ள சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். எங்க அம்மா எப்பவுமே ஆபீஸே கதின்னு கிடக்கும். ஆனா இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, வீட்லயே இருக்காங்க. ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உன்னை கொல்றதுக்காக தான். ஆனா இது உங்ககிட்ட சொல்லக்கூட முடியாது. கூடிய சீக்கிரம் உன்னோட உண்மையான அப்பா அம்மா கிட்ட உன்னை சேர்த்துருவேண்டி.
ஹலோ, என்ன யோசிச்சுட்டே நிக்கிறீங்க?
சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் போய் பைக் எடுத்துட்டு வரேன். நீ போய் ஃபார்ம் எடுத்துட்டு சீக்கிரம் வா. போற வழியில ஆர்த்தியை வேற பிக்கப் பண்ணணும்.
ம் சரி, நான் இப்போ வந்துடுறேன்.
உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் கமலம் தானா?
நம்மள வர சொல்லிட்டு இவர் எங்க போனாரு?
முகம்
எல்லா லவ் ஸ்டோரியிலையும் பொண்ணுங்க தான் பசங்களை சுத்த விடுவாங்க. ஆனா இங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். இவர் என்ன சுத்த விடுறாரு? தியா, நீ பாக்குறதுக்கு கியூட்டா அழகா இருக்க. ஆனா இந்த ஆளு இதுக்கு மடங்க மாட்டேங்கிறாரே. ஒருவேளை நம்ம தான் கொஞ்சம் பியூட்டி கம்மி ஆயிட்டோமோ? பியூட்டி பார்லர் போய் இன்னும் பியூட்டி ஏத்தணும்.
டேய் மச்சான், சிஸ்டர் கம்மிங். அதெல்லாம் அப்பவே பார்த்துட்டேன். அப்புறம் என்னடா, அவங்க சொன்ன மாதிரியே நம்மளை தேடி வந்துட்டாங்க. அப்ப லவ் கன்ஃபார்ம் தானே? ஏய் அப்படிலாம் ஒத்துக்க முடியாது. என்ன அஜய் விளையாடுறியா? நீ தானே அந்த பொண்ணுகிட்ட வர சொல்லி லவ் ப்ரூவ் பண்ண சொன்ன. அந்த பொண்ணு தான் வந்துருச்சே. டேய் நம்மளை பத்தி இந்த பொண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு ஏதோ கேம் ஆடுறா. அஜய் அந்த பொண்ணை பார்த்தா அப்படியே தெரியுது, பாக்குறதுக்கு ஏதோ குடும்ப பாங்கான பொண்ணு மாதிரி இருக்கு. நீ நினைக்கிற மாதிரிலாம் இருக்காதுடா. அவ்வளவு சீக்கிரத்துல நான் யாரையும் நம்ப மாட்டேன். நம்ம நிறைய கேஸ் ஹேண்டில் பண்ணிருக்கோம். அதுல ஏதாவது நம்ம மிச்சம் வச்சிருந்தோம்னா நம்மள அழிக்கிறதுக்கு யார் எந்த பக்கம் வேணாலும் வருவாங்க. அதனால இவளை அவ்வளவு சீக்கிரத்துல நம்ப முடியாது. டேய் நீ ரொம்ப ஓவர் திங்க் பண்ற. எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு மாதிரிலாம் தெரியல, நல்ல பொண்ணாதான் தெரியறா. அப்படி சீக்கிரம்லாம் யாரையும் நம்பிட முடியாது. முதல்ல எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் லவ் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றேன். டேய் இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல?
இவர் எங்க இன்னும் ஆளை காணோம். நம்மள வர சொல்லிட்டு ஒருவேளை அவர் பிஸி ஆயிட்டாரோ, இல்லைன்னா நம்ம லவ் டெஸ்ட் பண்றாரா? பரவாயில்ல, காதல்னு வந்தாச்சு, இதுல காத்துட்டு இருக்கிறது கூட சுகம்தான்.
முகம் காட்டு நீ முழுவெண் பனி ஓடாத நீ ஏ எல்லையே இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி ஏ முல்லையே.
டேய் சரி வர சொல்லியாச்சுல, அட்லீஸ்ட் கூப்பிட்டு வச்சு ரெண்டு வார்த்தை பேசவாது செய்யலாம். ஆமாண்டா, அந்த பொண்ணு தனியா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அட இருடா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணட்டும், என்னதான் பண்றான்னு பார்க்கலாம்.
அட, இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளை காணோம். பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? இல்லைன்னா இந்த பார்க் வேற ரொம்ப பெருசா இருக்கே, அந்த பக்கம் கீது இருப்பாரா? போய் பார்க்கலாம்.
டேய் டேய் மச்சான், அந்த பொண்ணு இந்த பக்கம் தான் வருது. சரி சரி வா கிளம்பலாம். ஏய் என்ன விளையாடுறியா, கிளம்பலாங்கிற? டேய் அவ என்ன உண்மையாவே லவ் பண்றான்னு டெஸ்ட் பண்றதுக்காக இங்க வர சொன்னேன். அதான் வந்துட்டால, மிச்சத்தை போன்ல பேசிக்கலாம் வா. அஜய் இதெல்லாம் ரொம்ப ஓவர், வேண்டாம். அந்த பொண்ணு வரட்டும், எதுனாலும் பேசிட்டு போகலாம். டேய் டேய் அவ யாரு எப்படிப்பட்டவன் முதல்ல தெரிஞ்சுக்க வேணாம். சும்மா வருவாளாம், ப்ரப்போஸ் பண்ணுவாளாம், உடனே நான் ஓகே சொல்லுமா? அதெல்லாம் முடியாது. மச்சான் இவ்ளோ சீன்லாம் உனக்கு தேவையா? நீ அவ்வளோ ஒருத்தலாம் இல்ல.
பாரு, அவ வந்துட்டே இருக்கா. நீ வரியா இல்ல நான் மட்டும் கிளம்பட்டுமா? ஐயப்பா சாமி, வந்துடுறேன், போலாம்.
அட இங்கேயும் காணோம். இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது, ஹாஸ்டல்ல க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கிளம்புறதா நல்லது. பங்கு, இவருக்கு என்னாச்சு? உங்களை பார்த்து முறைச்சிட்டே நிக்கிறாரு.
எனக்கும் அதான் தெரியல, வந்ததுல இருந்து ரொம்ப நேரமா முறைச்சிட்டே நிக்கிறான். ஆனா என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான்.
மச்சான் என்னாச்சு உங்களுக்கு?
ஏண்டி, இந்த ஆளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
ஐயோ எதுக்கு இப்படி திட்டுறீங்க?
என் மருமக முன்னாடி இந்த ஆளை அசிங்கப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக அமைதியா நிக்கிறேன். டேய், என்னடா உனக்கு பிரச்சனை? முதல்ல சொல்லிட்டு கோவப்படு. யோ, வீட்ல அவ்வளவு ஏசி போட்டு வச்சிருக்கோம், இப்படி வெயில வந்து குழந்தைய வச்சுட்டு நிக்கிற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உனக்கு நிக்கணும்னு தோணுச்சுன்னா நில்லு, அதுக்கு எதுக்கு என் மருமகனை கூட்டிட்டு வந்து நிக்கிற? பாவம் அவன், அவன் எப்படி வெயில் தாங்குவான்? உன்ன மாதிரி கருப்பா இல்லாம என் அக்கா மாதிரி கலரா பிறந்திருக்கான். நீ என்னடான்னா உன்ன மாதிரியே மாத்திருவ போல. ஆமா, தெரியாம கேக்குறேன், உனக்கு என்ன நேத்தி கடனா இப்படி வெயில வந்து நிக்கணும்னு? டேய் தங்கம், கேட்டுக்கிட்டியா? உன் மாமா சரியான லூசு. டேய் பாத்தியா, என் பையனே சிரிக்கிறான். ஆமா, ஆனா சிரிக்கிற மாதிரி இல்ல, ஏதோ பேசிட்டே இருக்கான்.
ஐயோ மச்சான் அதையும் கேக்குறீங்க. நேத்து ஒரு வழி பண்ணிட்டான். நேத்து என்கிட்ட இருக்கும்போது அழுதுட்டே இருந்தான். பங்கு கிட்ட கொடுத்ததும் அமைதியா அழுகி நிப்பாட்டிட்டான். திரும்ப தூக்குறான், திரும்ப அழுகுறான். சரியான சேட்டை.
பின்ன என்னோட மருமகனாச்சே, என்னோட சேட்டையில பாதியாவது இருக்கணும்ல.
அட நீங்க வேற, அவன் உங்களுக்கு மேலேயே வருவான் போல.
அடே சூர்யா, இந்த மாமாவையே கலாய்ச்சிட்டல. டேய் குட்டி, இந்த மாமா உனக்காக பேசினா நீ என்ன நக்கலா பண்ற? டேய் பின்ன லூசு மாதிரி வந்து கத்துனீனா? இது காலையில ஆறு மணி, வெயில்ல குழந்தைய காட்டினா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸ்கின்னுக்கு விட்டமின் டி கிடைக்குமா? விட்டமின் டி கிடைக்கணும்னா கடையில தான் விட்டமின் டி மாத்திரை இருக்கே, அதை வாங்கி போட்டா கிடக்குது. ஹே அரமெண்டல், அதை குழந்தைக்கு கொடுக்க முடியுமா? லூசு. அட ஆமால, இதுல அப்படி ஒண்ணு இருக்கோ?
இது தெரியாம வந்து அசிங்கப்பட்டுட்டீங்களே.
ம், எனக்கு எப்படி தெரியும்? முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா பரவாயில்ல. இருந்தாலும் என் மருமக வெயில்ல இவ்வளவு நேரம் இருக்க வேண்டாம். நான் வேணா கொடை எடுத்துட்டு வரட்டுமா? டேய் லூசு, நீ லூசா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கிறியா? ஸ்கின்ல வெயில் படணுங்கிறதுக்காக தான் அவனை வெயில காட்டிட்டு நிக்கிறேன், நீ வந்து கொடை பிடிக்கிறேன்னு சொல்ற.
அது ஒண்ணும் இல்ல பங்கு, மருமகனை பார்த்ததும் என் மச்சானுக்கு நட்டு கழன்றுச்சு. சிரிக்கிறான் பாருங்க.
டேய் டேய் டேய், நீ என் கூட சேர்ந்து இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணுவேன்னு பார்த்தா இவங்க கூட சேர்ந்துட்டியா? ஒன்ன
மறுபடியும் சிரிக்கிறான் பாருங்களேன். குழந்தைனாலே தனி அழகுதான்.
இப்படியே என் குழந்தைய மட்டும் ரசிச்சா எப்படி? நீங்களும் சீக்கிரம் பெத்துக்கோங்க. எனக்கு சீக்கிரமா ஒரு அழகான மருமகளை பெத்து கொடுங்க. அதுக்கு என்ன மாம்சு, சீக்கிரம் பாரு, இவனுக்காக ஒரு தேவதையை பெத்து கொடுக்குறேன்.
ஹே பொண்டாட்டி.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுடி. ஆனா உன் டவுட் கிளியர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டீ மட்டும் போட்டு கொடுக்குறியா?
அதெல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு. அந்த டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி என் டவுட்டை கிளியர் பண்ணிருங்க.
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். திரும்பவும் அந்த அஜய் புராணம் தானே?
இல்லைங்க அது இல்ல, இப்போ எனக்கு வேற ஒரு டவுட் வந்திருக்கு.
சரி சொல்லு, என்னால முடிஞ்சா நான் கிளியர் பண்றேன்.
ஏங்க நேத்து அதித்தி என்னை பார்த்து குண்டமான்னு சொன்னால, உண்மையாவே நான் குண்டாவா இருக்கேன்? இல்ல ஏன் கேக்குறேன்னா, நானும் கண்ணாடியில திரும்பி திரும்பி பாக்குறேன், பாக்குறதுக்கு ஸ்னேகா மாதிரி கொஞ்சம் அழகா தான் இருக்கேன். ஆனா அவ என்னை பார்த்து குண்டமான்னு சொன்னதுல இருந்து மனசே கேட்க மாட்டேங்குது.
ஹே பொண்டாட்டி, குண்டா இருக்கிறது ஒண்ணும் அவ்வளவு தப்பெல்லாம் இல்ல, நீ அழகா தான் இருக்க.
இல்லைங்க அவ சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதனால இன்னையில இருந்து ஒர்க் அவுட் பண்ணி நான் என் உடம்பு குறைக்க போறேன்.
ஹேய், அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா. நீ குண்டாலாம் இல்ல, நார்மலா தான் இருக்க. அப்படியே இருந்தாலும் நீ அழகா தாண்டி இருக்க, அப்படியே டெட் பியர் மாதிரி.
பொய் சொல்லாதீங்க, என்னை சமாளிக்கிறதுக்காக தானே சொல்றீங்க.
ஹேய், நான் நிஜமா தான் சொல்றேன், நீ ரொம்ப அழகா இருக்க. என் பொண்டாட்டி தான் இந்த வேர்ல்டுலயே அழகு. போதுமா?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு குறைச்சா இன்னும் அழகா இருப்பேன்ல. அந்த ஸ்கூல் மிஸ் இருக்காங்களே, அவங்க ஸ்லிம்மா கொஞ்சம் அழகா இருந்தாங்கல்ல.
ஓ, அந்த மிஸ்ஸா? அவங்க ஸ்லிம்மா கியூட்டா இருந்தாங்க. கண்ணு இருக்கே, அந்த கண்ணு தான் ரொம்ப அழகா இருந்துச்சுல.
நான் கண்ணை பத்தி கேட்கவே இல்லையே. கண் அழகா இருக்குன்னு சொல்றீங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு அவங்கள நீங்க ரசிச்சு பாத்திருக்கீங்க. சொல்லுங்க, என்ன அப்படி பார்த்துட்டே நிக்கிறீங்க?
ஏய், அப்படிலாம் இல்லடி, நான் சும்மா யதார்த்தமா சொன்னேன்.
ஏது எது ஒரு பொண்ணோட கண் அழகா இருக்குன்னு சொல்றது யதார்த்தமா?
ஐயோ, அது ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு. கண்ணா இது நல்லாவே இல்ல.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம். எனக்கு தெரியும்யா, நீ அந்த பொண்ணு சைட் அடிச்சனு. அதான் போட்டு வாங்கலாமே ஆரம்பிச்சேன், கரெக்டா மாட்டிக்கிட்டேன்.
டேய் ரகு, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். இப்ப எப்படியாவது நீ தான் சமாளிச்சாகணும்.
எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அந்த பொண்ணோட கண்ணு கியூட்டா இருக்குன்னு சொல்றேன்னா நீ அந்த பொண்ணை ரசிச்சு பாத்திருக்க, அப்படிதானே?
ஏய் பொண்டாட்டி, நீ போட்டு வாங்க ட்ரை பண்றேன்னு எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சுடி. அதான் நானும் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சும்மா ட்ரை பண்ணேன்.
இதை நம்புறதுக்கெல்லாம் வேற ஆள் பாரு. அந்த பொண்ணு என்னடானா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கு, அதையும் நீ நம்பிட்டு ஊன்னு கேட்டல, அப்பவே எனக்கு தெரியும் அந்த பொண்ணு நீ சைட் அடிச்சனு.
ஐயோ என் பொண்டாட்டி ஸ்வீட்டி கியூட்டி ஹாட்டி.
அடிச்சு நீ பாட்டு ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வா.
இப்போ ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு தான் வரப்போறேன்.
ஐயோ புத்தி போது பாரு காலங்க தலையே.
அடியே, இதுக்கு ராத்திரி பகல்லாம் பார்க்க முடியாது. நீ ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வான்னு சொன்னதும் மாமனுக்கு ஏதேதோ ஞாபகம் வந்துருச்சு. சோ
என்ன சோனி இழுக்கிற? இங்க பாரு, இந்த வேலையெல்லாம் ஏங்கிட்ட ஆகாது. நீ ஒழுங்கா டியூட்டி கிளம்பு, உனக்கு டைம் ஆச்சுல. ஹாஸ்பிட்டல்ல உனக்காக பேஷண்ட்லாம் காத்துட்டு இருப்பாங்க.
ஹே பொண்டாட்டி, இன்னைக்கு சண்டே, அதனால மதியானத்துக்கு மேல போனா போதும்னு இருந்தேன்.
அதுக்கு
வாங்கி போட்ட வெத்தல சிவகல சாமி, வாயி முத்தம் கொடுத்தா செவந்திடும் சாமி. சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி.
ஏங்க வேண்டாம், இப்படிலாம் பண்ண மட்டும் நான் அப்படியே விட்டுருவேன் நினைக்காதீங்க. என்ன இருந்தாலும் நீங்க பேசினது தப்பு தான். நீங்க உண்மையை சொல்லுங்க. அந்த பொண்ணு.
ஏய், இந்த உலகத்துல எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் எனக்கு நீ தான் அழகு. அது சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன்.
ஆ, பொய் சொல்லாதீங்க, விடுங்க.
ஏய், இதுல பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த உலகத்திலேயே என் பொண்டாட்டி தான் என் கண்ணுக்கு அழகு. என் பொண்டாட்டி எடுக்கணுமா?
ஆ, நானும் சமாதானம் ஆயிட்டேன்ல, கையெடுங்க.
ஏங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, கை எடுக்கணுமா?
ஏங்க காலையிலே ஸ்டார்ட் பண்ணா நல்லாவா இருக்கும்?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கும்.
அதுக்காக இங்கயா கிச்சன்ல?
ஏய், எங்க இருந்தா என்ன? சரி, அதித்தி எங்க?
அவ ஸ்வேதா வீட்டுக்கு போயிருக்கா.
அப்ப ஓகே.
ஏங்க வேணாம்.
ஏய், நீ கொலையும் போதுதான் எனக்கு இன்னும் வேணும்னு தோணுது.
சி, சும்மா இருங்க.
ஏய் பொண்டாட்டி,
ஆ என்ன?
எங்க இருந்து தொடங்கட்டும்?
ஆ உங்க இஷ்டம்.
அப்ப ஓகே.
ஒட்டிக்கின மேனி தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போல வளரட்டும் வயிறு.
வேணாம்.
கொஞ்ச நேரம் என்ன
அத நான் தாண்டி முடிவு பண்ணுவேன்.
டூ விடியா.
கொல்லெண்டி அடியே, கொஞ்ச நேரம் என்ன கொல்லெண்டி
நீங்க இருக்கீங்களே, விடுங்கங்க.
ஏய் பொண்டாட்டி, ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே பாதியிலலாம் விட முடியாது.
அடியே,
ஏங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, விடுங்க.
என்ன மாதிரி இருக்கு?
அடிச்சி விடியா.
கொஞ்ச நேரம் என்ன கொல்லெண்டி. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா.
ஏங்க நேரம் காலமே பார்க்க மாட்டீங்கன்னு பார்த்தா இது கிச்சன், இங்க வச்சு.
ஏய், அதான் முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் பேசி என்னாக போகுது?
இருந்தாலும் இதுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது.
ஆஹா, நீங்க முதல்ல கொலையறதை நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நாங்க கண்ட்ரோலா இருக்கோம். ஏன் பொண்டாட்டி, எனக்கு ஒரு டவுட்டு.
இல்ல இல்ல, நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருந்தா போதும்.
எனக்கு கேட்கணும்னு தோணுதே.
சரி, கேட்டு தொலைங்க.
இல்ல, ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கத்திட்டே இருக்க, அதுக்கப்புறம் அப்படியே கொலைய ஆரம்பிச்சிருயே, அது மட்டும் எப்படி?
ஆ அதெல்லாம் அப்படிதான்.
ஆனா நீ இப்படி கொலையறதும் நல்லா தாண்டி இருக்கு.
கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையம்மையா, நீ ரெண்டு முழத்துல பாய போடண்டி சண்டை வந்து.
இது அந்த பிரியாவோட பொண்ணு தானே? அடாமடி, பாக்குறதுக்கு அந்த புள்ள மாதிரி தான் இருக்கு. இரு கூப்பிட்டு விசாரிப்போம். தனியா வேற நிக்குது. ஏன் பாப்பா, நீ அந்த பிரியாவோட மக தானே? ஆமா ஆன்ட்டி. என் அம்மா உங்களுக்கு தெரியுமா? ஓ, அவளை தெரியாமையா? நல்லாவே தெரியும். உங்க அம்மாவை கேட்டதை சொல்லு.
சரிங்க ஆண்டி. ஏண்டா தங்கம், இங்க தனியா நின்னு என்ன பண்றீங்க? எங்க அப்பா பேக்கரியில எனக்காக கேக் வாங்க போயிருக்காரு, அதான் இங்க நிக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி.
பாத்தீங்களாக்கா அநியாயத்தை? இந்த பிள்ளைய தனியா நிக்க வச்சுட்டு பேக்கரி போயிருக்கான் பாருங்க. இதே பெத்த பிள்ளையா இருந்தா இப்படி தனியா விடுவானா?
ஆண்டி, எங்க அப்பா அங்க இருந்து என்ன பார்த்துட்டே தான் இருப்பாரு.
ஓ அப்படியாடா தங்கம், சரிடா. பாத்தீங்களாக்கா, இதே சொந்த பிள்ளையா இருந்தா இப்படி விடுவானா? காலம் எப்படியெல்லாம் கேட்டு கிடக்கு. இவன் பாட்டுக்கு அங்க நின்று பேக்கரியில கேக் வாங்கிட்டு இருக்கான்.
ஏய், அதான் அந்த புள்ளையே சொல்லுதே, அங்க நின்னு அவர் பார்த்துட்டே தான் இருக்காரு பாரு.
இருந்தாலும் குழந்தைய கூட கூட்டிட்டு போக வேண்டாமா? ஹம், இந்த ரெண்டாவது கல்யாணம்லாம் எங்க? அவ மொத கல்யாணத்தை ஒழுங்கா வாழ்ந்துருந்துருக்கலாம். அதை விட்டு போட்டு இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணா அவன் இவளை ஒழுங்கா பாப்பானா? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்ததும் இவளை பாப்பாங்களோ மாட்டாங்களோ.
ஏ கிறுக்கி, என்ன பேசிட்டு இருக்க? பிள்ளை காதுல இது விழுந்துற போகுது.
ஏக்கா, நான் என்ன தப்பா சொல்லிவிட்டேன்? ஊர் உலகத்துல நடக்கிறது தானே. அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்ததும் இந்த குழந்தைய கொண்டு போய் எங்கேயாவது ஆசிரமத்துல சேர்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நாம எத்தனை இடத்துல பாக்குறோம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நல்லவங்களாவும் இருப்பாங்க. இந்த குழந்தையோட அப்பா பாக்குறதுக்கு நல்லவரா தான் தெரியுது. இல்லைன்னா பிரியா வாழ்க்கைய பத்தி மொத்தமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டார்ல. அதுவும் இந்த குழந்தைக்காக தான் பிரியாவை அவர் கல்யாணம் பண்ணாருன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நீ என்னத்தையாவது பேசி அந்த பிள்ளை மனசுல எதையாவது விதைச்சிடாத.
ஆமா, நான் என்னத்தை விதைக்க போறேன்? ஊர் உலகத்துல நடக்கிறது சொன்னேன். அதெல்லாம் அந்த பிள்ளை காதுல கேட்கவ போது. அது சின்ன பிள்ளை, எதுவும் புரியவும் புரிய போறதில்ல.
ஏய், வாயை வச்சு கொஞ்ச நேரம் சும்மா தான் இரு. முதல்ல வா, இங்க இருந்து கிளம்பலாம்.
லட்சுக்குட்டி, நாங்க போயிட்டு வரோம்டா.
ம், சரிங்க ஆண்டி. இங்க பாரு தங்கம், அவ ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு போறா. அவ பேசுனதெல்லாம் நீ மனசுக்குள்ள போட்டுக்க கூடாது. ம், சரிங்க ஆண்டி. அப்பாவுக்கு ரெண்டாவது பாப்பா வந்துட்டா அப்பா என்ன வேண்டாம்னு சொல்லிடுவாரா?
டேய் லட்சுக்குட்டி, என்னடா இன்னைக்கு ரொம்ப சைலண்டா வரீங்க? மேடம் இப்படிலாம் சைலண்டா இருக்க மாட்டீங்களே, என்ன கதை?
ஒண்ணும் இல்ல.
இல்லையே, குரலே சரியில்லை, என்னாச்சு? மிஸ் ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல.
அப்புறம் என் லட்சுக்குட்டிக்கு வேற என்ன பிரச்சனை? ஓ, நீ ஆசைப்பட்ட ஐஸ்கிரீம் வாங்கி தரலன்னு கோவமா? தங்கம், அதுக்கு பதிலா தானே நீங்க கேக் கேட்டீங்க, அதான் அப்பா கேக் வாங்கிட்டு வந்துட்டேனே, அப்புறம் என்ன? ஹே லட்சு, ஒன்னு தாண்டா. ஹே ராக் ஸ்டார், கார்ல வரும்போது அப்பா கிட்ட பேசிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு சைலண்ட் ஆனதும் அப்பாக்கே ஒரு மாதிரி இருக்கு.
எல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை கண்டுக்கவா போறாங்க.
டேய் லட்சுக்குட்டி, என் தங்கத்துக்கு என்ன ஆச்சு? இவ்வளோ சைலண்டாலாம் நீங்க வர மாட்டீங்களே. ராக் ஸ்டார், இங்க பாருங்க. ஓ, புரிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போனா அம்மா ஏதாவது திட்டுவான்னு யோசிக்கிறியா?
நீங்க வீட்டுக்கு போனதும் முதல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் கேக் சாப்பிடுங்க. அப்புறம் அம்மா திட்ட மாட்டா. டேய், நான் பேசிட்டே வந்துட்டு இருக்கேன், நீ சைலண்டாவே இருக்க. டேய் ராக் ஸ்டார், லட்சு ஒன்னதான். உங்களுக்கு என்ன ஆச்சு இன்னைக்கு? ஒருவேளை ஹோம்ஒர்க் ஏதாவது எழுதலையா? அதுக்கு பயப்படுறியா? நாளைக்கு ஸ்கூல் லீவ் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு தானே? மேடம் ஏதோ ரொம்ப பெரிய அப்செட்ல இருக்கீங்க போல. இப்ப அப்பா கிட்ட சொல்ல போறீங்களா இல்லையா?
ஒண்ணும் இல்ல.
வார்த்தைக்கு வார்த்தைக்கு அப்பான்னு சொல்லுவா, இப்போ ஒன்னும் இல்லைன்னு நிறுத்துறா.